ஹலோ, டைம் என்ன? ஹலோ, உங்களை தான் மணி என்னன்னு கேக்குறேன்ல.
டேய், நீ ஊருக்கு புதுசா?
ஆமாங்க.
சைக்கிளை விட்டு இறங்கி நடந்து வாடா.
ஓஹோ, பக்கத்துல வந்தாதான் மணி சொல்லுவீங்களா?
போற வரவனுக்கெல்லாம் மணி பார்த்து சொல்றதுக்கு இது என்ன மணிக்குண்டாடா? 6 அடி உயரத்துல இருக்கிற 6 இன்ச்சுக்கு ஒரு கடிகாரம் வாங்கி கட்டக்கூடாது? நாடே ரொம்ப கெட்டு போச்சு. ஒருத்தன் கடிகாரம் வாங்கி கட்டினா ஊருக்கே மணி சொல்லணும், ஒருத்தன் பேப்பர் வாங்கினா ஊரெல்லாம் உட்கார்ந்து படிக்கணும். போற போக்க பார்த்தா ஒருத்தன் பொண்டாட்டி கட்டினா போதும் போல் இருக்க.
ஏங்க இவ்வளவு பேசுறீங்களே, நான் உங்க சொத்துலயா பங்கு கேட்டேன்?
சொத்துல பங்கு கேட்டிருந்தா தர்மம்னு கொடுத்து தொலைச்சிருப்பேடா நாயே. நீ என்கிட்ட மணி கேட்டதாண்டா மன்னிக்க முடியாத குற்றம்.
அது ஏங்க அப்படி?
ஐயோ, எழுத படிக்க தெரியாத என்கிட்ட மணி கேட்கிறாயா இவன்? ஏன்டா நான் சிரிச்ச?
இல்ல, எழுத படிக்க தெரியாதுன்னு சொல்றீங்களே, இங்கிலீஷ் பேப்பரை கையில வச்சு படிச்சிட்டு இருக்கீங்க.
இங்கிலீஷ் பேப்பர் நான் படிக்கிறேன்னா இல்ல படிக்கிறேன்னு போர்டு போட்டிருக்கேன்னா? மூஞ்சில சுள்ளுன்னு வெயில் அடிக்கிற பேப்பரை வச்சு மறைச்சிட்டு இருந்தேன். நீ ஊருக்கு புதுசு, என்னை பத்தி சொல்றேன் தெரிஞ்சுக்க. என் பேரு தர்மடி தர்மலிங்கம். காலையில எழுந்திருச்சா சாயந்தரத்துக்குள்ள 10 பேரையாவது அடிப்பேன். வாரத்துல 6 நாளைக்கு அடிப்பேன். ஒரு நாள் சனிக்கிழமை விரதம், அன்னைக்கு யாரையும் கை நீட்டி அடிக்க மாட்டேன்.
உண்மையிலேயே நீங்க அதிசய மனுஷன் தாங்க.
ஆமாண்டா, படிக்காத மேதை, பணம் படைத்தவன் தர்மடி தர்மலிங்கம்னா இந்த கிராமத்து 3 திசைகளுக்கு என்ன தெரியும்?
ஏன் நாலாவது தேதிக்கு தெரியாதா?
நாலாவது திசை சுடுகாடு, அங்க எப்படா என்ன பத்தி தெரியும்? இப்ப தெரிஞ்சுக்கடா, இந்தியாவிலே 2 அறிவாளிங்க. ஒன்னு GD Naidu, அவர் செத்து போயிட்டார். இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம். நீ எதுக்கு இந்த ஊருக்கு வந்த?
வாடகைக்கு வீடு பார்க்கலான்னு வந்தேன்.
எப்ப வர போற?
உங்ககிட்ட அடி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த அபிப்பிராயத்தை மாத்திக்கிட்டேங்க.
நல்லா கேட்டுக்குங்க. 1.5 லட்சம் ரூபாய் போட்டு கார் வாங்கி இருக்கிறேன். இதுல ஒழுங்கா கார் ஓட்ட தெரிஞ்சவங்க மட்டுமே வரலாம், அதுவும் வரிசையில் நின்னு வாங்க.
Good morning sir.
என்னடா உள்ள லொடலொடன்னு சத்தம்?
நேற்று ராத்திரி திரும்பி படுக்கும்போது 2 எலும்பு மிஸ்.
என்னது, படுக்கும் போது எலும்பு மிஸ் ஆயிடுச்சா? காருக்குள்ள உட்கார்ந்தா நீயே மிஸ் ஆயிடுவேன்.
நான் ஃபுல் டோசரே ஓட்டிருக்கேங்க.
ஏண்டா காத்துல பறக்கிற மாதிரி இருந்துட்டு நீ எல்லாம் என் கார் ஓட்ட வந்துட்ட. ராக்கெட் வாங்கினதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறேன், அது வரைக்கும் ஏறு இருந்தா போய் ஓட்டு.
சுத்த டப்பா கார்.
என்னடா சொன்ன?
இல்ல டாப்பான காருன்னு சொன்னேன்.
இந்தியாவிலேயே 2 அறிவாளிங்க, ஒன்னு GD Naidu, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம். ஏண்டா பாதி எரிஞ்ச தலையா?
1946ல
4 அடி தள்ளி நில்லு.
1 2 3 4 1946ல
ஏய், என்ன
Goa to Bombay, Bombay to Pondicherry ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
என்ன கழுதையா?
காரு தான்.
அதுக்கு முன்னால எங்க ஓட்டிட்டு இருந்த?
அதுக்கு முன்னால மில்சியில ட்ரக் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
நல்லா பார், இது ட்ரக் இல்ல கார்.
முதலாளி, எனக்கு எப்படியாவது டிரைவர் வேலை கொடுத்துருங்க.
ஓ, நீ டிரைவர் வேலைக்கு தான் வந்தியா?
ஆமா.
ஏண்டா நீ காரை சுத்தி வரவே 4 நாள் ஆகும், ஏறி உட்கார 3 நாள், ஓட்டுறதுக்கு 1 நாள், ஆக மொத்தம் 8 நாள் அதுலயே போயிடும். அப்புறம் நான் எப்படி போய் யார பாக்குறது?
ஆமா, நீங்க பாக்கலன்னா ஊர் அஸ்தமிச்சிடும்.
என்ன சொன்ன?
கவச்ச குண்டலத்தோட பிறந்த ராஜா மாதிரின்னு பொதுவா சொன்னேன்.
ஏன் சொன்னேன்னு பொதுவா சொல்றதுக்கு நீ யாரு, தலைவரா?
இல்ல.
அப்புறம் ஏன் சொன்ன?
சும்மா சொன்னேன்.
சும்மா எல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது, மூடிட்டு போடா.
எத
எதை வேணாலும்.
டேய், என்ன கார் ஓட்ட வந்தியா?
ஆமா
டயர் உயரம் கூட இல்ல, நீ எல்லாம் டிரைவர் வேலைக்கு வந்திருக்க.
அண்ணே, நான் ஆக்சிலேட்டர் மீச்சனா.
நான் இப்படியே உடைஞ்சு போயிருவேன். காரே ஓட்ட தெரியாத பசங்க மத்தியில நான் ஒரு காரை வாங்கிட்டு அவசப்படுறேன்.
அண்ணே என்ன மறந்துட்டீங்களே?
ஓ ஆட நாயே, நீ ஆடுதான ஓட்டுவ, அதை எப்ப கத்துக்கிட்ட?
கார் ஓட்டுவாங்க, டவுன்ல போய் பழகிட்டுங்க.
ஒரு காரை பத்தின முழு விவரமா கிட்ட சொல்லு பாக்கலாம்.
காருன்னு இருந்தா 4 கதவுங்க, 4 டயருங்க, முன்னாடி இன்ஜினுங்க, பின்னாடி டிக்குங்க, அதுக்குள்ள நீங்க.
என்ன டிக்குக்குள்ளையா?
இல்ல காருக்குள்ள.
காரை பத்தின முழு விவரமும் உனக்கு தெரிஞ்சிருக்கு. உன்னை நம்பி காரை கொடுக்கலாம். புடி சாவிய ஓட்டு. டேய், இது என்ன செம்மறியாடா?
பழக்க தோசங்க.
வந்து ஓட்டுறா. ஏடா என்ன பண்ண?
ஈர மாத்தின.
கீரை மாத்தினியா? யார கேட்டு மாத்தின? நிறுத்த வண்டியா? நிறுத்து. வாடா வாடா. யார கேட்டு கீரை மாத்துன?
ஐயோ ஐயோ, இருங்க, காரணம் மேல அடிக்காதீங்க.
யார் அப்போட்டு கீரை நீ மாத்து? கீரை மாத்துவேன். ஏய் புடி, கீரை மாத்திட்டு ஓடியாரா. கீரை மாத்துற புடி புடி.
ஐயா தர்மடி தர்மடி அடிக்காரு, ஓடியாங்க.
அடிச்சு ஓடா. ஏய் புடி, யார் வரா?
புடிங்க புடிங்க, இருங்க.
கிட்ட வர. ஏய் வாடா.
ஐயோ கல்லு வீட்டுக்கார ஓடியாங்க. ஐயோ
அண்ணா விடுங்கண்ணே, ஏன் அவரை போட்டு அடிக்கிறீங்க?
கார்ல இருக்கிற கீரை மாத்திட்டாயா? நான் உள்ள இருக்கும் போதே கீரை மாத்தினுவேன். அப்புறம் கார் சக்கரத்தை மாத்துவான், இன்ஜினை மாத்துவான், மொத்தத்துல காரையே மாத்துவான். டேய்
இருங்க, ஈர மாதம் எப்படி வண்டி விட்டுங்க?
டேய், யாருகிட்டடா கதை விடுற? இந்தியாவிலேயே அறிவாளிங்க 2 பேர். ஒன்னு GD Naidu, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம்.
ஐயா
ஓஹோ, ஏ ராகம் பாடாத பாட்டு பாடுப்பா.
குத்துற குத்துறேன்னு சொன்னீங்களே,
நெல்லு குத்தாமத்தான் போனீங்களே,
ஐயோ போடுற போடுறேன்னு சொன்னீங்களே.
சோறு போடாமத்தான் போனீங்களே.
ஏன்டா அடிச்ச?
நாங்க படிச்சேன்.
இத பாரா, என்கிட்ட அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஒழுங்கா வா.
குத்துற குத்துறேன்னு சொன்னீங்களே,
நெல்லு குத்தாமத்தான் போனீங்களே. ஐயோ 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 அம்மா, ஐயோ இருப்பா இருப்பா, இருப்பா, ஏன் பாடிக்கிற?
என்னடா என்னடா அது விளையாடுறியா? ஏய், நான் என்ன செம்மறி ஆடாடா பின்னாடி இப்படி டொப்பு டொப்புன்னு போடுறேன்?
ஐயோ நீ என்ன அடிச்சிட்டு இல்ல, பின்னாடி நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ. உயிர் காப்பான் தோழங்கிறத மறந்து விடாத. இந்தா உன் சவகாசமே எனக்கு வேணாம்.
ஏய் எவனடா வாயா.
குத்துற குத்துறேன்னு சொன்னீங்களே.
நல்ல குத்தாம தான். அண்ணா அப்படி பாக்காதீங்கண்ணே, எனக்கு பயமா இருக்குண்ணே. அண்ணா எனக்கு பயமா இருக்குண்ணே.
ஏண்டா இவ்வளவு நேரம் நீயாடா அடிச்சிட்டு இருந்த? பாவம் அந்த குழந்தைய போட்டு அடிச்சிட்டேனடா. குத்துற குத்துற எனக்கு பாட வேண்டாம். சோள காட்டு பொம்மை, சோள காட்டு பொம்மை அடிக்குமா? பிரமையா இருக்கும்.
அடட, அங்க இருந்த பொம்மை இங்க எப்படி வந்துச்சு? என்னடா இது நெளியுது? உச்சி நேரம். இது சோழ காட்டு பொம்மையா இருக்காது, இதுல என்னமோ இருக்கு. அடி பாவி, நீயா? ஒம்புக்கு இழுத்து என்னைய ஒம்புல மாட்டிட்டியே, என்ன ஆச்சு?
ராதா, ராதா, ஐயோ தள்ளியா. ஐயோ அடப்பாவி, நல்லா இருந்த என் ஃப்ரெண்ட இப்படி அநியாயமா கொன்னுட்டியே. அடியே, இவனை இப்ப போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளணும்.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, தெரியாம லொட்ட நடிச்சுட்டு தொப்ப நுழுந்துருச்சு. மாரியாத்தா, நீதான் என்ன காப்பாத்தணும்.
நவநீதம், நவநீதம்,
யோ
என்ன நவநீதம்? இது என்னம்மா கேள்வி? கோழி ஏண்டா குப்பை மேட்டை கிளறுது, கொக்கு ஏண்டா ஆத்தங்கரைக்கு வருதுன்னு இதுக்கெல்லாம் காரணம் சொல்லிட்டு இருக்க முடியுமா? இந்த ஜோல்னா பை சொக்கப்பனுக்கு பணம் தேவை, அதான் வந்தேன், கொடுத்தா போயிடுவேன்.
இந்த அப்படி
பணம் கூட உன்ன மாதிரியே கட்டா இருக்குது. வர
இனிமே பகல்ல வராதே, ராத்திரில வா.
என்ன ராத்திரா?
என்னடி பாத்துக்கிட்டு இருக்க, இறங்குடி.
ஏய், சத்தம் போடாம வாங்கடி.
வாய முடியுங்க.
யோ, ஏன் கத்துற? கேவலம் ஒரு ஆட்டோட கால் ஒடிச்சதுக்கே அந்த குதி குதிச்ச, இப்போ எல்லா ஆடும் ஓடி போச்சு. இனிமே சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியதான். இதுக்கு மேலேயும் என்கிட்ட ஏதாவது வச்சுக்கிட்ட ஓ மேலேயும் காரை ஏத்திருவேன். பாட்டாளி மகா வரட்டுமா? வாங்கடி. ஐயோ, ஏய், நம்ம ட்ரெஸ். ஏய், நில்லு. ஐயோ, ஏய், என் துணி.
அடையே ஜிஞ்சினாக்கடி, சீமையில படிச்சுட்டு வந்தா உனக்கு கூட வெக்கம் இருக்குதா?
யோ, எனக்கு வெக்கம் இருக்கு இல்ல, அத பத்தி கேட்க நீ யாரியா? ஏன் ஆட்டோ விட்டு என் துணியை கொண்டு வர சொன்ன? இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்ட உன்னை இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நான் இப்ப நினைச்சா கூட உன்னை முழுசா பார்க்க முடியும். அப்புறம் வாழ்நாள் பூரா என்ன நினைச்சி நினைச்சி அள வைக்க முடியும். பயப்படாத, நான் அப்படி எல்லாம் பண்ண மாட்டேன். சாதாரணமா நாங்க யாரையும் நினைக்கிறது இல்ல, நினைச்சா வாழ்நாள் பூரா மறக்கிறது இல்ல. இதுதான் எங்க கிராமத்து பண்பாடு. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அடக்க ஒடுக்கமா பொம்பளையா லட்சணமா நடந்துக்க. இதுக்கப்புறமாவது உனக்கு சூடு சொரணா இருந்தா இத கட்டிக்க, இல்ல இருக்கிறதைய அவுத்துட்டு போ.
போடுறக்கல சின்ன பையன் சிகரெட் குடிக்கிற, இங்கிலீஷ்ல திட்டுற. வாடாங்க.
எது கூப்பிட்டீங்க?
உன்னை அடிக்கணுங்கிற முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு அடிச்சே தான் தீருவேன்.
இங்க வருங்க, காரணம் இல்லாம அடிக்காதீங்க.
இவர் பெரிய மைசூர் மகாராஜா, காரணத்தை சொல்லிட்டு தான் அடிப்பாங்க.
நான் மகாராஜா இல்ல, மனுஷன்.
அத நாங்க சொல்லணும்னா நாயே. எங்கடா போயிட்டு வர்ற?
பேங்க்ல போய் சேவிங் பண்ணிட்டு வரேன்.
ஓ, இப்பெல்லாம் நீங்க பேங்க்ல போய் தான் சேவிங் பண்றதா? ஏன் இந்த டப்பா மூஞ்சிய மரத்தடியில் உட்கார்ந்து ஒரு சின்ன கத்தியில சிரைச்சு கூடாதா?
நீங்க சொல்றது இந்த சேவிங், நான் சொல்றது இந்த சேவிங்.
நீ சொல்றது என்னது?
அப்படி கேளுங்க. இப்படி தெரியாத விஷயத்த என்ன போல அறிவாள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறணும்.
அறிவு கொழுந்து காக்குங்க.
சேவிங்னா நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது செலவு, அதுக்கு இன்னைக்கே பணத்தை போட்டு வைக்கிறது பேர் தான் சேவிங்.
இன்னொரு சொல்லுங்க.
நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது செலவு வரும், அதுக்கு இன்னைக்கே பணத்தை போட்டு வைக்கிறது பேர் தான் சேவிங். ஐயோ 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 ஐயோ, ஏன் அடிக்கீங்க?
அப்படி கேளு. நாளைக்கு நீ ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவ, அதுக்கு இன்னைக்கே நான் அடிச்சு வைக்கிறேன். இதுக்கு பேரு
ஐயோ ஐயோ.
போடா. இப்பவாவது தெரிஞ்சுக்கங்கடா, இந்தியாவுல ரெண்டே அறிவாளிங்க. ஒன்னு GD Naidu, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம்.
ஐயோ என் துண்டு! ஏய் அடி பாவி! ஏய் ஏய், எதுக்குடி எல்லா துணியும் எடுத்துட்டு போற? ஏய் திருட்டு கழுத, துண்டை குடுறி. ஐயோ மீன் வேற கடிக்குதே. ஏய் ஏய், அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில இடுப்புலயே கை வச்சிட்டியா? மரியாதையா துண்டை குடுறி.
யோ, சும்மா சத்தம் போடாதய்யா. நான் இப்ப நினைச்சா கூட உன் முழு உடம்பையும் என்னால பார்க்க முடியும். உன் வாழ்நாள் முழுவதும் என்ன நினைச்சு நினைச்சு ஏங்க வைக்க முடியும். பயப்படாதியா, நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். ஏதோ இது நாள் வரைக்கும் நாம சண்டை போட்டுட்டு இருந்தோம். இனிமேலாவது சமாதானமா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
துண்டை பத்தி தான் நினைக்கிற.
ஐய, நான் ஒன்ன நினைச்சு காதலிக்கிறையா?
அடியே ஜிஞ்சினாக்கடி, வேலிய தாண்டற வெள்ளாடு வானத்தை தொட முடியும்னு பேராசைப்படுறவனா இல்லடி. நீ பணக்காரி, படிச்சிருக்க, உனக்கு எனக்கு ஒத்து வராது. மரியாதையா துண்டை கொடுத்துட்டு போய்.
நீ நினைக்கிறது தப்புயா. நான் பணக்காரிதான், படிச்சவன். ஆனா நீ பிறந்த இதே மண்ணுலதான் நானும் பிறந்திருக்கேன். அத மறந்துட்டு பேசுறியே.
கண்ணா, ஏன் கண்ணா அலற?
அப்பா
அப்பாவா? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. இது வரைக்கும் நான் யாருக்கிட்ட எந்த தப்பும் பண்ணல. கண்ணா நல்லா பார்த்து சொல்லு, நான் உங்க அப்பாவா?
மன்னிச்சிடுங்க, ஞாபகம் மறதியா சொல்லிட்டேன்.
நல்ல வேளை இந்த ஞாபகம் மருந்து உங்க அம்மாவுக்கு வராம இருந்தா சரிதான். ஆமா, எதுக்கு கண்ணா நீ அலற?
என்ன ஒருத்த அடிச்சிட்டான்.
ஒன்ன ஒருத்தன் அடிச்சுட்டானா? அட பாவிங்களா, நாட்டினுடைய எதிர்காலமே உங்ககிட்ட தான் இருக்கு. யார் அந்த தேச துரோகி?
அதோ அங்க வரான அந்த கணக்கு புள்ள.
இவனா? ஏய், எதுக்குடா நீ சிரிச்ச?
சிரிப்பு என் சொந்த பிரச்சனை.
மத்தவங்களுக்கு எல்லாம் வாடகை பிரச்சனையா? இனிமே நீ சிரிச்சீன்னா செருப்பு தைக்கிற ஊசியால உன் வாயை தைச்சிருவேன். பையன் எதுக்கு அடிச்ச?
கணக்கு கேட்டேன், தப்பா சொன்னா அடிச்சேன்.
என்னடா கணக்கு?
சைபர்ல ஒண்ணு போகுமான்னு கேட்டேன், போகும்னா.
பையன் என்ன சொன்னான்? ஏன் போகாதா?
என்னங்க சின்ன பையன் தான் ஏதோ தப்பா சொல்றான்னா நீங்களும் முட்டாத்தனமா பேசுறீங்களே. சைபர்ல எப்படிங்க ஒண்ணு போகும்?
டேய், கடல்ல கப்பல் போகுது, வானத்துல ராக்கெட் போகுது, தண்டவாளத்துல ரயில் போகுது, ரோடு மேல பஸ் போகுது. கேவலம் சைபர்ல ஒண்ணு போகாதாடா?
எதுல எது போனாலும் சைபர்ல ஒண்ணு போகாதுங்க. இது வெள்ளைக்காரன் கணக்கு, உங்களுக்கு புரியாது.
இங்க பார், மழைக்கு கூட நான் பள்ளிக்கூடத்துல ஒதுங்குறது இல்ல. சைபர்னா என்ன, ஒண்ணுன்னா என்ன, விளக்கு.
அப்படி கேளுங்க. இத பாருங்க, இதுதான் சைபர், இதுதான் ஒண்ணு.
இது சைபர், இது ஒண்ணு.
ஆமாங்க, சைபர்ல ஒண்ணு போகாதுங்க.
உன் கணக்கு என்ன? இப்ப என்ன போச்சு? என்ன போச்சு?
ஏங்க வளையத்துல பேனா போகலாங்க, ஆனா சைபர்ல ஒண்ணு போகாது.
அரைஞ்சன்னா செவுத்துல போய் பல்லி மாதிரி ஒட்டிக்குவேன். இது என்ன என்கிட்ட வளையம்னா சொல்லி கொடுத்த, இத சைபர்னு சொல்லி கொடுத்த, இத ஒண்ணுன்னு சொல்லி கொடுத்த. பாத்தியா, சைபர்ல ஒண்ணு எத்தனை தடவை போய் வருதுன்னு. உன் கணக்கு தப்பு தானே? இப்போ புரிஞ்சுக்கடா. இந்தியாவில ரெண்டே அறிவாளிங்க, ஒண்ணு GD Naidu, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்க. பையன் எத்தனை அடி அடிச்ச?
4 அடி அடிச்சாங்க.
பாக்கி 3 அடி பையன் கிட்ட வாங்கி.
ஐயோ ஐயோ ஐயா.
எதுக்கே கூப்பிட்டீங்க?
எத்தனை நாளைக்கு நீ வேலைக்காரியா இருப்ப? நீ ஒரு பணக்காரி ஆவணாமா?
என்னது, நான் பணக்காரியா? எப்படியா?
அதுக்கு பெரிய திட்டமே இருக்குது ராமாத்தா.
என்ன திட்டம்?
நல்லா கேட்டுக்க. நம்ம தர்மடி தர்மலிங்கம் எழுத படிக்க தெரியாத முட்டாள்.
அவர்கிட்ட நிறைய சொத்து இருக்கு, எக்கச்சக்கமான பணம் இருக்கு.
ராமாத்தா, இன்னைக்கு ராத்திரியே உன்னை அங்க வேலைக்காரியா சேர்க்கிறோம்.
ராவோட ராவா பணத்தை ராவுற, அத ரெண்டா பங்கு போடுற, அஞ்சா பங்கு போடுற, மூணை இவங்க மூஞ்சில வீசிட்டு மீதி ரெண்டு பங்கோட நீங்க நானும் கல்யாணத்தை முடிச்சிட்டு துபாயில போய் ரெண்டு எண்ணெய் கிணறு வாங்கி செட்டில் ஆயிடுவோம்.
கந்தன் திருநீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும்.
மங்கா, ஏன் பாட்டை நிறுத்தின?
ராத்திரி நேரத்துல இந்த மாதிரி பாட்டியா கேக்குறது?
வேற எந்த மாதிரி பாட்டு?
இந்த மாதிரி. அண்ணா, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டீர்கள்?
கண்ணே, உன் இடை அசுவிலே மயங்கிய நானும் உன்னோடு கலக்கிக்க வேண்டாமா?
அண்ணி கைமாறுறா.
நீ ஆடிக்கிட்டே இரு. அந்த பரதேச பசங்க வந்துட்டானுங்க, அவங்களை விரட்டிட்டு நான் இடையில வந்து பூந்துக்கிறேன். ஏண்டா பொண்ணை காட்டி என்கிட்ட இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்கவா பாக்குறீங்க? நீங்க செட்டப் பண்ணி அனுப்புற ஆளு இப்ப என் கூட செட்டில் ஆகிட்டாடா. இப்ப அது புரிஞ்சுக்கங்க, இந்தியாவிலேயே அறிவாளி 2 பேர், ஒன்னு GD Naidu, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம்.
அண்ணே, என் காதலி தான் கைவிட்டு போயிட்டா.
இவன் சோகத்தை மாத்துறதுக்கு சந்தோஷமா ஒரு பாட்டு போடுங்கண்ணே.
அப்படி கேள்.
கட்டி சுத்தடா.
இப்படி ஆயிடுச்சு. அழாதீங்க.